வணக்கம். அறியப்படாத கம்பனின் ஐந்தாம் பதிவு இது. கம்பனுக்கு உருவம் பிறந்த வரலாற்றையும் எழுத்தாணி உருவாகிய வரலாற்றையும் சொல்லிவிட்டு கம்பனின் வரலாற்றை நாம் தொடரலாம். கடவுள்களுக்கெல்லாம் ஓவியங்கள் கிடைக்கின்றன. ஆனால் கம்பனுக்கு மட்டும் சரியான ஓவியம் கிடைக்கவில்லையே என்கிற கவலை கம்பன் அடிப்பொடி சாவண்ணா கானா அவர்களிடம் நீண்ட காலமாகவே இருந்து வந்தது. கம்பன் எப்படி இருந்திருப்பான்? அவன் காலம் எது? அவன் வாழ்ந்த இடம் எது? அவன் சைவனா வைணவனா? அவன் சமயக்குறி எதுவும் இட்டிருந்தானா? அவன் யாரிடமெல்லாம் உறவு கொண்டிருந்தான் என்றெல்லாம் நெஞ்சை நெருடிக் கொண்டிருந்த கேள்விகளுக்கு விடை தேடி சாவண்ணா கானா அலைந்தார். கம்பன் வாழ்ந்த இடங்களுக்கெல்லாம் பயணமானார். அங்கே இருந்த கம்பன் உருவச் சிலைகளையும் ஓவியங்களையும் ஆராய்ந்தார். அவையெல்லாம் அங்கே திருப்பணிகள் செய்த நாயக்க மன்னர்களின் உருவங்களே தவிர கம்பனின் உருவம் அல்ல என்பதை கண்டறிந்தார். சரி, கம்பனுக்கு உண்மையான உருவத்தை நாமே உருவாக்கி விடுவோம் என்று அவர் முடிவு செய்தார். காரைக்குடியிலே அவருடைய நெருங்கிய நண்பர் அற்புத ஓவியர் எஸ் கே ஐயாவை அவர் அழைத்தார். நாம் கம்பனுக்கு உருவம் கொடுக்க போகிறோம். நாம் எழுதுகிற படத்திலே கம்பனுக்கு ஐம்பதுக்கு குறையாத வயது, கட்டுத்தளராத மேனி, மேதை சுடர் விரியும் பரந்த வசீகர முகம், அகன்ற நெற்றி, சோழன் போர்த்திய கனகாம்பரம், சடையன் தந்த நவமணி கடிகை, சேரன் செலுத்திய வைர வைரக்கடுக்கன், பாண்டியன் இட்ட மோதிரம், வாணன் கொடுத்த கலிங்க நுண்ணூல் ஆடை, காவிரி கரையிலே அந்தி பொழுதிலே பச்சை பசும்புல் மேடையிலே கம்பீரமான நிலையிலே கம்பனை காண வேண்டும். அவன் அருகிலே பணிவே உருக்கொண்டது போல ஏடும் எழுத்தாணியுமாக கவிதை வெள்ளத்தை அள்ளி பருகும் ஆர்வத்தோடு நான் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். கம்பன் அடிப்பொடி சாவண்ணா கானா எண்ணத்திலே சொன்னவற்றையெல்லாம் வண்ணத்திலே குழைத்தார் எஸ்கே. அப்படித்தான் கம்பனின் ஓவியம் உருவானது. இது ஒரு வரலாறு. அடுத்ததாக கம்பன் ஒரு முறை காஞ்சிபுரம் நோக்கி பயணப்பட்டு கொண்டிருந்தான். செல்லும் இடங்களிலெல்லாம் செந்தமிழ் சிதறல்கள் தான். வழிநடை பயணத்திலே அவனுடைய எழுத்தாணி தொலைந்து போய்விட்டது. அந்த காலத்திலே எழுத்தாணிக்கு மடக்கு என்று ஒரு பெயர் உண்டு. மடக்கு கத்தி போல இருப்பதால் அதற்கு மடக்கு என்று பெயர். ஒரு புறம் கத்தி, இன்னொரு பக்கம் கூரான எழுத்தாணி. இந்த இரண்டையும் கைப்பிடிக்குள்ளே ஒடுக்கி வைத்துக் கொள்ள முடியும், மடக்கி வைத்துக் கொள்ள முடியும். அதனால் அதற்கு மடக்கு என்று பெயர். எழுத்தாணி ஓலை பனை ஓலைகளிலே எழுதுவதற்கு பயன்படுவது என்பது நமக்கு தெரியும். ஆனால் கத்தி இருப்பது எதற்காக தெரியுமா? பனை ஓலைகளை நறுக்குவதற்காக. ஆக கத்தியும் எழுத்தாணியும் இணைந்த வடிவம்தான் அந்த மடக்கு என்பது. அதைத்தான் கம்பர் வைத்திருந்தார். இதை செய்வதற்கு கைதேர்ந்த கருமான்கள், வினைஞர்கள் அன்று இருந்தார்கள். எழுத்தாணி வடிப்பது மிக மிக கடினம். ஏனென்றால் அதிகமாக கூராக்கிவிட்டால் அது ஓலையை கிழித்துவிடும். மழுங்கலாக இருந்தால் எழுத்துக்களை கூர்மையாக நுட்பமாக தீட்ட முடியாது. கம்பன் அப்பொழுது இருந்த இடம் காஞ்சிபுரத்துக்கு அருகிலுள்ள மாவண்டூர் என்கின்ற ஒரு சிற்றூர். அக்கம் பக்கத்தவர்களிடமெல்லாம் கேட்டு அறிந்து அங்கே இருந்த ஒரு கருமான் பட்டறைக்கு பட்டறைக்கு சென்றான் கம்பன். அங்கே ஒரு அற்புத கை வினைஞன், அவனுடைய பெயரும் நரசிங்கன் தான். நாளும் தான் வழிபடும் நரசிங்கமூர்த்தியே வந்தது போல கம்பன் உணர்ந்தான். எழுத்தாணி உருவாக்கும் பணியை அவனிடம் கொடுத்தான். ஒரே நாளில் எழுத்தாணி உருவானது. அழகான தந்த பிடிக்குள்ளே கத்தியும் எழுத்தாணியும் அமைந்தன. வரலாறு படைக்கப் போகும் அந்த எழுத்தாணியை வடிவமைத்த மாமண்டூர் நரசிங்கன் என்கிற சிங்கனுக்கு அதே எழுத்தாணி கொண்டு அன்பளிப்பு கவிதையை அர்ப்பணம் செய்தான் கம்பன். ஆலியான் ஆலி அரண் மழுத்தான் என்பான், கோழியான் குன்றெறிய வேல் என்பான், ஊழியான் அங்கை எழுத்தாணி அருள் என்பான், மாவண்டூர் சிங்கன் உலைக்களத்தே சென்று. எவ்வளவு அழகான கற்பனை பாருங்கள். திருமால் சுதர்சன சக்கரம் செய்வதற்காகவும், அப்பன் சிவன் தன் மழுவை செய்வதற்காகவும், சுப்பன் சுப்பிரமணியன் தன் கைவேலை செய்வதற்காகவும், பிரம்மன் வேதத்தை தீட்டுவதற்காகவும் மாவண்டூர் சிங்கன் உலைக்களத்திலே காத்து கிடப்பது போல கவிதை சொன்னான் கம்பன். அரசர்களையும் ஆண்டவனையும் மட்டுமல்ல, உழைக்கும் மக்களையும் பாட்டிலே பெருமைப்படுத்தினான் பாட்டரசன் கம்பன். அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். வணக்கம். அறியப்படா